10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழ்நாட்டில் தனித்தனி அமைப்புகளாக செயல்பட்டு வந்த ஓய்வூதிய இயக்குநரகம், அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், சிறுசேமிப்பு இயக்குநரகம் ஆகியவை கலைக்கப்பட்டு அவற்றின் தலைமை பதவிகள் நீக்கப்பட்டு தமிழ்நாடு கருவூலங்கள் கணக்குத்துறையுடன் இணைக்கப்படுவதாக தமிழக அரசு அறிவித்திருப்பது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினருக்கும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என Ramadoss மற்றும் TTV Dinakaran கண்டனம் தெரிவித்துள்ளனர். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான அனைத்து விவரங்களையும் ஓய்வூதிய இயக்குநரகம் கையாண்டு ஓய்வூதியதாரர்களின் குறைகளை அறிய மாவட்டம் தோறும் குறைதீர்ப்பு கூட்டங்கள் நடத்தப்பட்டு வந்ததாகவும், தற்போது இந்த அமைப்பு கலைக்கப்பட்டிருப்பதன் மூலம் திமுக ஆட்சியில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டுவரப்படாது என திட்டவட்டமாக தெரிகிறது என்றும் பாமக நிறுவனர் Ramadoss மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்திருப்பதாகவும், தமிழ்நாட்டிலும் அத்தகைய திட்டத்தை செயல்படுத்துவதாக வாக்குறுதி அளித்து திமுக ஆட்சிக்கு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ள Ramadoss, பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த ஓய்வூதிய இயக்குநரகம் தனி அமைப்பாக செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்றும், ஆனால் ஓய்வூதிய இயக்குநரகம் மூடப்பட்டிருப்பது பெரும் விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் எச்சரித்துள்ளார். கருவூலங்கள் மற்றும் கணக்குகள் துறை, அரசு தகவல் தொகுப்பு விவர மையம், ஓய்வூதிய இயக்குநரகம், சிறுசேமிப்பு இயக்குநரகம் போன்றவற்றை சீரமைப்பதாக அறிவித்துவிட்டு அத்துறைகளையே மூடியிருப்பது எத்தகைய சீர்திருத்தம் என Ramadoss மற்றும் TTV Dinakaran கேள்வி எழுப்பியுள்ளனர். சட்டப்பேரவை தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பதற்கு முதன்மை காரணம் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான். இப்போது அவர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை திமுக அரசு செய்துள்ளது என்று இருவரும் தங்களது தனித்தனி அறிக்கையில் குற்றம் சாட்டியுள்ளனர்.